எல்லாருக்கும் வணக்கம். வந்தது எல்லா மீடியா, அப்புறம் சீஃப் கெஸ்ட் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம படத்தை சப்போர்ட் பண்ண டைம் எடுத்து வந்தது. டைம் தான் எவ்ரி திங். ஸோ நன்றி நன்றி. Special thanks for Vairamuthu sir. Vettaikari பேரை எனக்கு இந்த படத்தில் கொடுத்தலே ஒரு பெரிய விஷயம் தான். I feel blessed. ரொம்ப நன்றி சார். ஸோ என்னன்னா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபிஃப்டீன் இயர்ஸ் தமிழ் இண்டஸ்ட்ரியில் இருக்க எனக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக தமிழ் பேச தெரியாது. இருந்தால் கூட நான் எப்பவுமே தமிழில் தான் பேசுவான். எனக்கு தமிழ்நாடு எனக்கு என்னோட உயிரை மாதிரி தான். என்னோட முதல் படத்தை டூ தௌசண்ட் நைனில் ரிலீஸ் ஆயிடுச்சு, ரெனிகுண்டா. இப்போ வரைக்கும் அந்த படத்தை எல்லாம் ஞாபகம் வச்சிருங்க. அதே மாதிரி இனிமே இருந்த சஞ்சனா சிங் இல்லாம இல்லாம எனக்கு வேட்டைக்காரி பேர்ல கூப்பிடணும். என்னன்னா அப்படி ஒரு ஆசைப்படுத்துறேங்க. என்னன்னா இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஆக்ஷன் ஹீரோயினா முதல் முதலா நான் இந்த படத்துல தான் பண்ணியாச்சு. மோர் தென் ஃபோர்ட்டி மூவிஸ் பண்ணிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன், இந்த மாதிரி ஒரு சாங், ரொமான்டிக் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வில்லேஜ், அந்த மாதிரி நான் பண்ண இல்லை, முதல் முதலா பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதுல கண்டிப்பா நான் இதை சொல்லதான் ஆகணும், நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுதான் ஆகணும். எல்லாமே படம் எடுத்துருவான். பட் நம்ம படத்துல நம்ம டைரக்டர் காளிமுத்து சார், அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் ரெண்டு பேருமே அவ்வளவு கஷ்டப்படுத்த இந்த படம் எடுத்தாச்சு. கஷ்டம்னா என்ன, அந்த ஃபாரஸ்டுக்கு உள்ள வீடை தவிர எந்த ஃபெசிலிட்டியுமே இல்லை. எல்லாமே கீழே இருந்த மேல த்ரீ ஹவர்ஸ் வாக் பண்ணி எடுத்துட்டு வரணும். ஸோ சாப்பாடு, ஒரு சிலிண்டர், அது எல்லாமே கஷ்டப்படுத்து கீழே இருந்த மேலே வந்துருக்கும். ஸோ அப்படிப்பட்ட எனக்கு இந்த கதை கேட்ட உடனே டைரக்டர் சார், நான் கேரவன் எனக்கு எந்தவே வேண்டாம், நான் கண்டிப்பா இந்த படம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டா பண்ணியாச்சு. அப்புறம் இந்த படம் எனக்கு வாய்ப்பு வின்சென்ட் அசோக் சார் தான் எனக்கு இந்த வாய்ப்பு அவங்க மூலியமா தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஸோ ரொம்ப நன்றி காளிமுத்து சார். அப்புறம் நம்ம ப்ரொடியூசர் நம்ம ப்ரொடியூசர் பார்த்தோம்னா ரொம்ப கடவுள் பக்தி And ரொம்ப ரொம்ப நல்ல மனிதன்.
Election two thousand twenty four.
அவங்கள பத்தி பேசுதே பேசுனா நாளைக்கு வரைக்கும் பேசும், அந்த மாதிரி இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம், நான் சொல்கிறேன் சொல்கிறேன். இப்போ முடிஞ்சிச்சா இல்லையா?
அப்புறம் அவங்க ஒய்ஃப் இந்த படத்துல நிறைய சப்போர்ட் பண்ணியாச்சு.
சரி சரி, நான்.
பாதி படத்துல மேக்கப் பண்ணியாச்சு, கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். பாதி படத்தை நானே பண்ணியாச்சு மேக்கப், ஹேர். என்னன்னா அவ்வளவு கஷ்டப்படுத்த டைரக்டர், ப்ரொடியூசர் வர வச்சுறதே அங்க பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த படத்துல என்டையர் டீமுக்கு கண்டிப்பா அவார்ட் கொடுத்தணும். என்னன்னா எல்லாம் அவ்வளவு கஷ்டப்படுத்த இந்த படத்துல பண்ணியாச்சு. நான் மட்டும் கஷ்டப்படுறது கிடையாது. டைரக்டர் சார் சார் சொன்ன மாதிரி லாஸ்டா நான் இந்த படத்தை முடிச்சு கீழே வரதா அழுதுட்டே வந்துச்சு. என்னன்னா என்னோட வாழ்க்கையில முதல்ல முதல்ல என்னோட அம்மா இந்த ஷூட்டிங் பார்க்க வந்துச்சு. அம்மாக்கு ஃபீவர் ஆன நாளைக்கு, அதவே கடவுளை பாருங்க எப்படி பண்ணிச்சு. நாளைக்கு பேக்கப்னா இன்னைக்கு ஃபீவர் ஆயிடுச்சு. நமக்கு தெரியாத எந்த ஃபீவர். மெடிசின் கொடுத்தா நெக்ஸ்ட் டே கூட நமக்கு ஒண்ணுமே தெரியல. அம்மா வாக்கே பண்ண முடியாது. ஃபோர் பீப்புள் எடுத்து ரொம்ப கஷ்டப்படுத்த கீழே எடுத்து வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போனோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு மலேரியா ஃபீவர் ஆயிடுச்சு என்னோட அம்மாவுக்கு. ஸோ நான் ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. அந்த பத்தி சொன்ன நான் ரொம்ப இமோஷனலான. என்னன்னா நான் மட்டும் தனியா கஷ்டப்படுறது கிடையாது. ப்ரொடியூசர், டைரக்டர், ஹீரோ, நம்ம ராகுல் ஃபர்ஸ்ட் முதல் படம் ரொம்ப டென்ஷன்ல இருந்த சஞ்சனா நீங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும், எனக்கு அவ்வளவு தெரியாது. அதே மாதிரி இந்த படத்தை சாங் பத்தி கண்டிப்பா பேசுதாகணும். பவர் சிவா மாஸ்டர் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு, சப்போஸ் ஒரு ஸ்டெப் டைரக்டருக்கு பிடிக்கலன்னா ஆன் the spot அதை சேஞ்ச் பண்ணி அவ்வளோ கஷ்டப்படுத்த பண்ணிருக்கு. அதே மாதிரி இது கண்டிப்பா சொல்லதான் ஆகணும். நம்ம படத்தை டைரக்டர் காளிமுத்து சார் அழுந்தாச்சு. அழுத ரீசன் என்னன்னா வின்சென்ட் சார் நம்ம ஷூட்டிங்ல வர வச்ச பாதியில ரெயின் வந்து ஸ்டக் ஆயிடுச்சு. சாப்பாடு இல்லாம ஒரு ஸ்டோனுக்கு கீழே தூங்கிட்டு நெக்ஸ்ட் டே தான் ஷூட்டிங் வந்துச்சு. அப்ப திடீர்னு எனக்கு யாரும் சொன்னா டைரக்டர் அழுதுட்டாங்க. நான் சொன்னேன் என்னாச்சு? அப்ப அவங்க என்ன சொன்னா, வின்சென்ட் சார் எனக்காக வந்துருங்க, அங்க ஸ்டக்கா இருக்க, தூங்கின பெட் இல்ல, சாப்பிட ஃபுட் இல்ல, இப்படி ஸ்டக் ஆயிடுச்சு. அங்க தண்ணி ரொம்ப ஜாஸ்தியா வர இடத்துல ரெண்டு இடத்த கிராஸ் பண்ணி தான் வரணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கஷ்டப்படத்தை எடுத்த படம் தான் வேட்டைக்காரி. ஸோ நான் ரொம்ப ஜாஸ்தி பேசினா டைம் எடுக்க மாட்டேன். கண்டிப்பா மீடியா நீங்க நினைச்சுன்னா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகலாம். ஸோ நீங்க கண்டிப்பா ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி எல்லாமே தியேட்டரை போய் படம் பாருங்க. நன்றி, வணக்கம்.